Hi friends, CSS poultry farm Dharmapuri. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்குறோன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு அசில் கிராஸ் பெருவடை நாட்டுக்கோழி குஞ்சு அதை வந்து ஆர்டர் கேட்டிருந்தாங்க. அந்த கஸ்டமருக்கு நம்ம கூட பேக்கிங் எப்படி பண்ணிகிட்ருக்கோம் அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்குறோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அசில் கிராஸ் பெருவடை, அதாவது இதுதான் தாய்க்கோழி, தாய்க்கோழி வச்சு தான் நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம். நம்ம தாய்க்கோழி பார்த்துட்டு ஒரு 300 குஞ்சு அந்த ஆர்டர் கேட்டிருந்தாங்க. அந்த கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிறந்த முறையில் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்த டெலிவரி போது ஏதாச்சும் டேமேஜ்னா அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். நம்ம பண்ணையில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அசில் கிராஸ் பெருவடை பொறுத்த வரைக்கும் மூக்கு விடுறது கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா பண்ண முறையிலும் வளர்த்திக்கலாம், இல்லை வெளிமேய்ச்சல் விட்டு வளர்த்திக்கலாம். இந்த வெளிமேய்ச்சல் விட்டு வளர்க்கும் போது ஒரிஜினல் நாட்டுக்கோழியாகவும், பண்ண முறையில் வளர்க்கும் போது பண்ண நாட்டுக்கோழியாகவும் நம்ம வளர்த்திக்கலாம். அதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா வெளிமேய்ச்சல் விடும்போது ஒரு 100 குஞ்சு 200 குஞ்சு விட்டு வளர்ப்பாங்க. அதனால் ஒரிஜினல் நாட்டுக்கோழி மாரி வளரும். அதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 குஞ்சு 1000 குஞ்சு வளர்க்கும் போது பண்ண முறையில் தான் வளர்த்தி ஆகணும். பண்ண முறையில் வளர்த்தும் போது வந்து பார்த்திங்கன்னா அது பண்ண நாட்டுக்கோழி மூக்கை வெட்டி தான் வளர்த்த முடியும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கஸ்டமர் நமக்கு ஒரு 300 குஞ்சு ஆர்டர் கேட்டிருந்தாங்க. நம்ம அவங்களுக்கு பிடிச்சி கொடுத்துட்டு நம்ம அதை ஒரு வீடியோவாக போடலான்ட்டு தான் இந்த வீடியோ எடுத்து நம்ம போட்டுட்ருக்கோம். நம்ம கையில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தரமான ஒரு அசில் பெருவடை நாட்டுக்கோழி குஞ்சு தான். நம்ம தரம் இருந்தால் மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி நம்ம கொடுத்துட்ருக்கோம். தரம் இல்லைன்னா நம்ம அந்த கோழி குஞ்சை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்கறது கிடையாது. நம்ம
கையில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அசில் பெருவடை நாட்டுக்கோழி குஞ்சு மட்டும்தான். இந்த கோழியை பொறுத்த வரைக்கும் ஒரு அதாவது எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்குது. அதாவது ஒரு தடுப்பு மருந்து எல்லாமே நம்ம போட்டு கொடுத்துருவோம். என்னென்ன மருந்துன்னு போனோம்னு F1, ஐபிடி, லெசோட்டா இந்த 3 வேக்சினுமே நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். அதாவது நமக்கு மட்டும் இல்லாத நம்ம இன்னைக்கு விற்பனை ஆகுதான் நம்ம பார்ப்போம். விற்பனை ஆகலைன்னா அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கூடிய, அதாவது 1 கிலோ 2 கிலோ ஸ்டேஜில் வந்து நம்ம வளர்த்தி நம்ம சேல் பண்ணுறதுக்கு தடுப்பு மருந்து கட்டாயமாக நம்ம போட்டு கொடுத்துட்றோம். இந்த மாதிரி தரமான கோழி குஞ்சு வேணும்னா என்னுடைய கோழி பண்ணைக்கு கால் பண்ணுங்க. இன்னைக்கு ஆரோக்கியம் இருக்கிறவங்களுக்கு நாளைக்கு டெலிவரி கொடுத்துருவோம். மினிமம் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா 30ங்க.